வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். ஆடிப்பிறப்பும் ஆடியின் சிறப்பும். ஆடிப்பிறப்பு என்றவுடன் எல்லோருக்கும் ஞாபகம் வருவது ஆடிக்கூழும் கொழுக்கட்டையும் ஆகும். ஆடி பிறந்தாலே எல்லோரும் குதூகலமாக இருப்பார்கள். இந்த ஆடி மாதத்தின் சிறப்புகள் பல உள்ளன. அம்மன் அவதரித்த மாதம் ஆடி மாதம் ஆகும். மழைக்காலத்தின் தொடக்க மாதம் ஆடி மாதம் ஆகும். குடும்பத்தின் அச்சாணியாக திகழும் பெண்கள் ஆடி மாத வழிபாடுகளில் கவனம் செலுத்துகிறார்கள். ஆடி செவ்வாய் அம்மனுக்கும் முருகனுக்கும் சிறந்த நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ, திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் கிடைக்க, நீண்ட ஆயுள் கிடைக்க இவ்விரதத்தை கடைப்பிடிக்கின்றனர். ஆடி வெள்ளி அம்மனுக்குரிய சிறந்த நாள். யார் விரதம் இருந்தாலும் நினைத்த காரியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை. ஆடி பௌர்ணமி திருமாலை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. குடும்ப வளர்ச்சி, அமைதி, புண்ணியம் கிட்டும். ஆடி கிருத்திகை முருகனுக்குரிய சிறப்பு நாள். செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணமானவர் குழந்தை வரம் கிடைக்கும். அறுபடை வீடுகளில் விசேட ஆராதனைகள் நடைபெறும். ஆடிப்பெருக்கு செய்யும் எல்லா காரியமும் இரட்டிப்பு பலன் தரும். விவசாயத்தை தொடங்குவது, மங்களப் பொருட்களை வீட்டில் வாங்கி வைப்பது, சுபகாரியங்களின் பேச்சுக்களை தொடக்குவது இந்த நாளிலே ஆகும். ஆடி அமாவாசை இறந்த நம் முன்னோர்களை நினைத்து விரதம் கடைப்பிடித்து ஏற்ற சிறந்த நாள் இதுவாகும். மூதாதையரின் படங்களுக்கு மாலை போட்டு அவர்கள் விரும்பிய உணவு பதார்த்தங்களை தயாரித்து அவர்களுக்கு படைத்து வணங்குதல் ஆகும். ஆடிப்பூரம் அம்மனுக்குரிய சிறந்த நாள். ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடிப்பூரம். மஞ்சள் காப்பு, சந்தனக்காப்பு, குங்குமக்காப்பு, வளகாப்பு, வளையல் அலங்காரம் ஆகியவை ஆடிப்பூரத்திலே நடாத்தப்படுகிறது. நாக சதுர்த்தி ஆலகால விஷத்தை சிவன் உண்ட நாள். குடும்ப நலனுக்காக பெண்களால் மேற்கொள்ளப்படும் விரதம். கருட பஞ்சமி கருடனுக்கு உகந்த விரதம். வாழ்வின் முன்னேற்றத்திற்கு பலசாலி, புத்திமான், வீரன் போன்ற கொள்கைகளுக்கு கருட வழிபாட்டையும் விஷ்ணு வழிபாட்டையும் மேற்கொள்வது கருட பஞ்சமியில் அன்று ஆகும். வரலட்சுமி விரதம் மாங்கல்ய பாக்கியத்துக்கு விசேட தினம் வரலட்சுமி விரதமாகும். செல்வ வளம், மங்கள வாழ்க்கை, கன்னிப்பெண்களுக்கு திருமண நிச்சயார்த்தம் நிறைவேறும். இத்தகைய சிறப்புகளை இந்த ஆடி மாதம் கொண்டுள்ளது. நன்றி, வணக்கம்.